நூற்றாண்டுகளுக்கு பிறகு அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கும்பாபிஷேகம் இன்று நடந்து முடிந்தது. கோவிலின் பிரதான கருவறையில் பாலராமரின் பிராண பிரதிஷ்டையில் பாலராமர் சிரித்த முகத்தோடு மக்களுக்கு காட்சியளித்தார். இந்த 2024 ஜனவரி 22ஆம் தேதி குழந்தை வடிவிலான ராமரின் விக்கிரகம் பிரதிஷ்டை நடைபெற்ற நாள் மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்களின் நம்பிக்கையை நிலைநிறுத்தி வரலாற்றின் மிகவும் முக்கிய நாளாகவும் அமையும். நாட்டின் முக்கிய பிரமுகர்கள், திரையுலக பிரபலங்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கு பெற்று ஸ்ரீராமரின் அருளை பெற்றனர். ராமர் சீதைக்காக பல்வேறு மாநிலங்களிலும் இருந்து பரிசு பொருட்கள் கடந்த சில நாட்களாக அயோத்தியை வந்தடைந்து கொண்டே இருந்தன. கோவிலுக்காக 108 அடி நீளமுள்ள பிரம்மாண்ட ஊதுபத்தி, 2100 கிலோ எடையுடைய மணி, 1100 கிலோ எடையுடைய பிரம்மாண்ட விளக்கு, தங்க காலணிகள், 10 அடி உயர பூட்டு மற்றும் சாவி, ஒரே நாளில் 8 நாடுகளின் நேரத்தை காட்டும் கடிகாரம் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் அயோத்தி வந்தடைந்தன. சீதை பிறந்த இடமான ஜனக்புரியில் இருந்து 3000 பரிசுகள், இலங்கையின் அசோகவனத்தில் இருந்து சிறப்பு பரிசும் அயோத்திக்கு வந்தது. உத்தரப்பிரதேசத்தின் பிரோசாபாத்தில் தயாரிக்கப்பட்ட 10,000 வளையல்கள் அயோத்திக்கு பரிசாக வந்தது. திருப்பதியில் இருந்து 1,00,000 லட்டுகள் மற்றும் மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியில் உள்ள மகா காளேஸ்வரர் கோவிலிலிருந்து 5 லட்சம் லட்டுகள், கிருஷ்ண ஜென்ம பூமியிலிருந்து 200 கிலோ லட்டுகள் ஸ்ரீராமருக்கு அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்பட்டன. இன்னும் நிறைய பரிசுகள் ராம பக்தர்களிடமிருந்து அயோத்திக்கு குவிந்த வண்ணம் இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவிலின் கட்டுமான பணியில் ஈடுபட்ட கட்டடக் கலைஞர்களுக்கு மலர்களை தூவி வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஸ்ரீ ராமஜெயம், ஜெய் ஸ்ரீராம் எனும் முழக்கங்களோடு பல லட்சம் மலர்களின் அலங்காரத்தோடு விழா கோலமாய் காட்சியளித்தது அயோத்தி நகரம். பக்தர்களின் பரிசு மழை மற்றும் அன்பு வெள்ளத்தில் மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீ பாலராமர் சிரித்த முகத்தோடு மக்களுக்கு காட்சியளித்தது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஜெய் ஸ்ரீராம். Subscribe and like the videos. Thank you.